விலை உயர்ந்த தொட்டிலையெல்லாம் ஓரம் கட்டுங்கள். அம்மாவோட புடவை போதும். ஆரோக்கியம் கொட்டி கிடக்கே. முன்புள்ள காலத்தில் எல்லாம் குழந்தைகளை தூங்க வைப்பதற்கு அதிகம் சேலைகள் மற்றும் வேஷ்டிகளை தான் பயன்படுத்தினர். ஆனால் இப்பொழுதெல்லாம் அதில் எல்லாம் கிருமிகள் இருக்கும் என்று ஒதுக்கிவிட்டு நாகரிக தொட்டிலுக்கு மாறிவிட்டார்கள். ஆனால் அதில் எவ்வளவு மருத்துவம் அடங்கி இருக்குன்னு இப்போதான் புரியுது. கருவறையில் இருக்கும் போதே குழந்தை எப்போதும் அசைவு நிலையில் தான் இருக்கும். அந்த இயற்கையான அசைவை போலவே புடவை தொட்டில் குழந்தைக்கு மெதுவான அசைவை கொடுக்கிறது. இதனால் குழந்தை தாயின் கருவறையில் இருந்த அனுபவத்தை மீண்டும் உணர்ந்து பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் உணர்கிறது. இதுவே தொட்டிலில் வைத்தாலே குழந்தை விரைவாகவும் ஆழமாகவும் தூங்க காரணமாகிறது. புடவை தொட்டிலின் மென்மையான ஆட்டம் குழந்தைகளின் உடல் நலத்திற்கும் பெரும் பலன்களை தருகிறது. வயிற்றில் ஏற்படும் வாயு தொல்லை, அஜீரண கோளாறு, முதுகுத்தண்டு வலி போன்ற பிரச்சனைகள் குறைவதற்காக பழமையான அனுபவங்கள் கூறுகின்றன. சாப்பிட்ட பின் குடலில் உணவு சரியாக செரிமானமாக உதவும் வகையில் தொட்டிலின் அசைவு ஒரு இயற்கையான மருந்தாக செயல்படுகிறது. குழந்தையின் உடல் நலத்தை பாதுகாப்பதோடு தொட்டிலில் தூங்கும் பழக்கம் அவர்களுக்கு சீரான செரிமான சக்தியையும் ஆரோக்கியமான வயிற்றையும் வழங்குகிறது. மேலும் புடவை தொட்டில் குழந்தையின் எலும்பமைப்பிற்கும் மிகப்பெரிய ஆதரவாக இருக்கிறது. பிறந்த குழந்தையின் தலையும் முதுகெலும்பும் மிகவும் மென்மையான நிலையில் இருக்கும். புடவையின் இயற்கையான மென்மை தலையில் அழுத்தம் வராமல் காப்பாற்றுகிறது. முதுகும் கழுத்தும் சீரான நிலையில் இருக்க உதவுகிறது. இதனால் எலும்புகள் இயற்கையாகவும் வலிமையாகவும் வளர்கின்றன. நவீன மருத்துவர்களும் குழந்தைகளின் தலையை பாதுகாக்க வேண்டும், தவறான நிலையில் வைக்கக்கூடாது என்று வலியுறுத்துகிறார்கள். நம் முன்னோர்கள் புடவை தொட்டிலை பயன்படுத்தியது இதே விஷயத்திற்கான சிறந்த தீர்வாகும். தொட்டிலின் இடைவிடாத அசைவு குழந்தையின் உடலுக்கு ஒரு இயற்கையான உடற்பயிற்சியாக அமைகிறது. அந்த மெதுவான ஆட்டம் குழந்தையின் உடல் எடையை சமமாக பகிர்ந்து எலும்புகளுக்கும் தசைகளும் வலிமை பெற உதவுகிறது. இடுப்பு, முதுகு, தோள் ஆகிய இடங்களில் அழுத்தம் வராமல் தடுக்கும். இதனால் உடல் ஆரோக்கியமாக வளர்வதற்கான அடித்தளம் சிறு வயதிலேயே அமைக்கப்படுகிறது. இன்று ஜிம், யோகா, உடற்பயிற்சி என்று நாம் செய்யும் பல பயிற்சிகளை அந்த காலத்தில் குழந்தைகள் தொட்டிலில் ஆடியதாலேயே இயற்கையாக பெற்றுவிட்டார்கள். சுவாசம் தொடர்பான நன்மைகளும் புடவை தொட்டிலில் இருக்கின்றன. மெதுவான ஆட்டம் சுவாசத்தை சீராக வைத்திருக்கிறது. சுவாச குழாய்களில் அடைப்பு ஏற்படாமல் காக்கிறது. இதனால் சளி, காசம், ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். குழந்தை சீரான சுவாசம் பெற்றால் மூளைக்கும் உடலுக்கும் போதுமான ஆக்சிஜன் சென்று வளர்ச்சி மேம்படும். இதுவே குழந்தை புத்திசாலித்தனமாகவும் சுறுசுறுப்பாகவும் வளரும் முக்கிய காரணங்களில் ஒன்று. முக்கியமாக புடவை தொட்டிலில் தூங்கும் குழந்தைகள் ஆழ்ந்த உறக்கம் பெறுகிறார்கள். இந்த உறக்கத்தின் போது மூளை செல்கள் புதிதாக உருவாகி வளர்ச்சி அடைகின்றன. நல்ல உறக்கம் பெற்ற குழந்தைகள் ஆரோக்கியமாகவும் புத்திசாலியாகவும் சுறுசுறுப்பாகவும் வளர்கிறார்கள். நம் முன்னோர்கள் புடவை தொட்டிலை கண்டுபிடித்தது வெறும் பழக்கம் அல்ல. குழந்தையின் முழுமையான வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் தேவையான அறிவியல் உண்மைகளால் நிரம்பிய ஒரு அற்புதமான முறையாகும்.